Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வண்டி, அதுவும் லோ பட்ஜெட்டை பற்றி தான் பார்க்குறோம். ஒரு செடான் டைப் லோ பட்ஜெட்டு, அடுத்தால ஒரு எயிட் ஹண்ட்ரட் பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க சப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவில் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Chevrolet Aveo, ஒரு செடான் டைப் வண்டிங்க. ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் கொடுக்க போகிறாங்க. வண்டி வந்து டேரக்ட் பார்ட்டிக்கிட்ட தான் இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் வந்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது எல்லா டயருமே. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள் நீட்டாக இருக்கும். Power steering, power window, power விண்டோவில் சின்ன சின்ன வேலை இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை குறைச்சி கொடுத்துவாங்க. சீட் கவர்லாம் நீட்டான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காரு. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர் சீட் கவர் டேஷ்போர்ட்லாம் பாருங்கள் நீட்டாக இருக்கும். அருமையாக ஃப்ளோர் மேட் கட்மேட் எல்லாம் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இது வந்து ஒரு செடான் டைப் வண்டி, Chevrolet Aveo. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பாருங்கள், ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்கத்தான் செய்யும். இருக்கிற கண்டிஷனில் டேரக்ட் பார்ட்டி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட டிக்கி பீஸ் ஸ்பேஸ்லாம் பாருங்கள் நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்க இந்த செடான் டைப் Chevrolet ஏவியோக்கு டைரக்ட் கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டியில் புது பேட்டரி போட்டிருக்காங்க, அதை மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. புது பேட்டரி இப்போ தான் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா தான். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், எவ்வளோ பேசணுமோ குறைச்சி தருவாங்க. வண்டி வந்து நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. செடான் டைப்பில் வண்டி, Chevrolet Avio, petrol வண்டி, மறந்துடாதீங்க. இது வந்து பெட்ரோல் வண்டி. பெட்ரோல் வண்டி ஒரு குட் ப்ரைஸுக்கு இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஒரு எயிட் ஹண்ட்ரடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரடுங்க, மாருதி எயிட் ஹண்ட்ரட் வண்டி வந்து எம்பிஎஃப்ஐ இன்ஜின், ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஓட்டி பழகிறதுக்கு ஒரு வண்டி தேடி இருந்தீங்கன்னா நீங்கள் ஷுவராக அந்த வண்டி எடுக்கலாங்க. என்ஜின்லாம் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. எடுத்து செலவழிச்சுங்கிற மாதிரியே இருக்காது. சீட் கவர்லாம் நீட்டாக இருக்கும். என்ஜினும் பக்காவாக இருக்கும். எம்பிஎஃப்ஐ இன்ஜின், ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை லைஃப் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டியோட சீட் கவர், இன்டீரியர் எல்லாம் நீட்டாக இருக்கும். ஒரு ஓட்டி பழகிறதுக்கு அருமையான வண்டி. இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நேரில் போங்க, செக் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துங்க, கால் பண்ணி கேட்டு செக் பண்ணி நேரில் போய் வண்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்த இந்த ரெண்டு வண்டியுமே லோ பட்ஜெட்டுங்க. ஒரு எயிட் ஹண்ட்ரடு எயிட் ஹண்ட்ரட் வந்து அறுபத்தொம்பதாயிரரூவா, Chevrolet Aveo வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான். இந்த ரெண்டு வண்டியில் உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷனுக்கு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையத்தில் தான் பார்க்கணும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், செக் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.